கடவுளின் கணக்கு எல்லா நேரத்திலையும் எல்லாரோடையும் சண்டை போட்டு எல்லா விஷயத்திலையும் ஜெயிக்க யாராலையும் முடியாது நாம உட்பட ஒன்று பணம் இன்றொன்று மனம் இந்த உறவு பிரச்சனை கூட மனம் சார்ந்ததுன்னு சொல்லிடலாம் ஆக இந்த பணம் மனம் இந்த ரெண்டால வரக்கூடிய பிரச்சனைகள் தான் உலகத்துல எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உடலால் வரக்கூடிய பிரச்சனைகள் மெது மெதுவாக அது இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும் அது ஒரு ஸ்டேஜ்ல வரும்போது பணம் மனம் ரெண்டுத்தையும் காலி பண்ணிடும் இதுதான் இந்த மூணு பிரச்சனைகள் இந்த மூணு விஷயத்துலையுமே நம்ம கவனமாக இருந்து தான் ஆகணும் இனிமேல் இதுதான் நடக்கும் இது அடுத்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு இதுதான் பிரச்சனைகள் இப்படி தான் இருக்குது இதுதான் உண்மை அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து நல்ல காலம் இருக்குதுன்னு சொன்னால் பணம் சேராது நல்ல காலம் இல்லைன்னு சொன்னால் பணம் சேரும் ஏன்னா அந்த பணத்தை சேர்த்தா தான் மனசு சபலமாகும் தவறான பாதைக்கு போகும் அப்போ தான் தேவையில்லாத வேலைகள்லாம் வந்து செய்வாங்க அப்போ தான் தண்டனையும் பெறுவாங்க அப்போ பணம் சேருது ஒத்தினக்கு அப்படின்னாலே ஜாக்கிரதையாக அதிகமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது கொடுத்து பணம் வந்து தண்ணி மாறின்னு சொல்லுவாங்க சிம்மராசிக்கும் நம்ம தான் சொல்லணும் இந்த பணம் இன்றைக்கி உங்கள்கிட்ட வர்றது நாளைக்கு நோ தட்டு போகும் அதுக்கப்புறம் நோத்தரட்ட போகும் அப்படின்னு சுற்றி மறுபடியும் உங்கள்கிட்ட வரும் இது சுழற்சி முறையில் இருக்கும் தண்ணி எப்படி ஒரு இடத்துல தங்காது அதே மாதிரி தான் பணம் ஒரு இடத்துல தங்குச்சின்னா அந்த பணத்துக்கு பிரயோஜனமும் உங்களோட ஹெல்த்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி குடும்பம் நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்தது தான் வேலை இதை நீங்கள் மனசில் வச்சுக்கலைன்னா நீங்கள் உங்களோட உடம்புல சக்தி இருக்கிற வரைக்கும் ரத்தம் ஓடுற வரைக்கும் வேலையில் வச்சுக்குவாங்க அது முடிஞ்ச பிறகு வேலையில் வச்சுக்குவாங்க நீங்கள் ஆண் சிம்ம ராசியாக இருந்தாலும் பெண் சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி உங்களுடைய கணவர்கிட்டயோ மனைவி கிட்டேயோ செய்து வாய் கொடுத்து மாட்டிக்காதீங்க நீங்கள் அமைதியாக போனீங்கன்னா சனி மட்டும் இல்லை ஆயுளுக்கும் உங்களுக்கு நல்லது உங்கள் மனசில் இருக்கிற குறைகளை மனைவி கிட்ட இல்லை கணவர்கிட்ட வெளிப்படையாக உண்மையாக உட்காந்து பேசுகிறது வருமானம் அதிகரிக்கும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்கள் வியாபாரங்கள் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் காதல் அப்படிங்கிறது திருமணமாக மாறக்கூடிய ஒரு பீரியடு தான் இந்த பீரியட் பாக்கெட்டில் பேங்க் அக்கௌண்டில் ரெண்டாயிரூவா இருந்தாலும் இருபதாயிரரூபா வாட்சு கட்டுற ஒரே ராசி சிம்ம ராசி தானே அதனால் எளிமை அதை கடைபிடிச்சே தீரணும் மனைவியை மரியாதை இல்லாமல் பேசாமல் இருக்கிறது கணவனை மரியாதை இல்லாமல் பேசாமல் இருக்கிறது பெத்தவங்களுக்கு சாப்பாடு ஒழுங்கா போட்டு அன்பா ரெண்டு வார்த்தை பேசி ஆதரவா இருக்கிறது குழந்தைகள்கிட்ட உங்களுக்கு உள்ள உள்ள பிரச்சனைகளை வணக்கம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் அப்ப முதல்ல நம்ம சொன்ன மாதிரி பாத்துக்கணும் ரெண்டாவது இப்போ நம்மளை சாதாரணமாக இருக்கிற ஒரு பூச்சி கூட நம்மள்கிட்ட எகிரி வரும் சிங்கம் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப சோர்வடைஞ்சி ஒரு மாதிரி படுத்துருக்கு பூச்சி வந்து எகிரி பார்க்கும் சின்ன பூச்சி கூட சிங்கம் எழுந்துரு அப்படின்னு வம்புக்கு வரும் அப்போ சிங்கம் போய் அந்த பூச்சிக்கிட்ட போய் கர்ஜிக்காது ஏன்னா அதுக்கு அஞ்சறிவு தான் இருக்குது அது கர்ஜிக்காது நமக்கு ஆறறிவு இருக்குதுன்னா நம்ம எப்படி நடந்துக்கணும் மனுஷங்கள்கிட்ட நமக்கு நம்ம வந்து கொஞ்சம் தாழ்ந்து போகிறோம்னா பூச்சி எறும்பெல்லாம் கூட நம்மள எட்டி பார்க்கும் ஆனால் நாம் தான் புரிஞ்சுக்கணும் நம்ம நேரம் சரியில்லை நாம் வந்து இதெல்லாம் விட்டு விலக பார்க்கணும் எல்லா நேரத்துலேயும் எல்லாரோடையும் சண்டை போட்டு எல்லா விஷயத்திலையும் ஜெயிக்க யாராலையும் முடியாது நாம் உட்பட அப்போ இந்த சூட்சமத்தை புரிஞ்சு நம்ம நடந்துக்கணும் சண்டை போடுறத விட சாணக்கியனாக இருக்கிறது தான் இப்போது இந்த காலகட்டத்துக்கு முக்கியம் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு பிரச்சனை பணத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் மனதால் வரக்கூடிய பிரச்சனைகள் இந்த ரெண்டை தவிர உடலால் வரக்கூடிய பிரச்சனைகள் இந்த மூணு தவிர வேறு பிரச்சனை மனுஷன் வாழ்க்கையில் இருக்கவே முடியாது ஒன்று பணம் ஒன்று மனம் இந்த உறவு பிரச்சனை கூட மனம் சார்ந்ததுன்னு சொல்லிடலாம் ஆக இந்த பணம் மனம் இந்த ரெண்டால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உடல் ஆரோக்கியத்தில் கூட பிறகு சில பிரச்சனைகள் வரும் அதுவும் கூட நம்ம எடுத்துக்கணும் ஆனால் இந்த பணத்தால் வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா நல்ல முக்கியமாக கவனிங்க நான் சொல்கிறேன் இந்த பிரச்சனைகள் வரும்போது இந்த பணசால நம்ம கடன் தொல்லையால் நம்ம பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையுடைய பாதிப்பு அவ்வளோவா தெரியாது அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பாதிப்புகள் அதிகமாக தெரியும் இது பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மனதால் வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் மாறுபட்டது அப்படியே ரிவர்ஸ் பிரச்சனைகள் வரும்போது நமக்கு அதனுடைய ஆழமும் பாதிப்பும் அதிகமாக இருக்கும் பிரச்சனைகள் முடிந்த பிறகு அந்த பாதிப்புகள் இருக்காது கம்மியாகும் அதே மாதிரி உடலால் வரக்கூடிய பிரச்சனைகள் மெது மெதுவாக அது இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும் அது ஒரு ஸ்டேஜில் வரும்போது பணம் மனம் ரெண்டுத்தையும் காலி பண்ணிடும் இதுதான் இந்த மூணு பிரச்சனைகள் இந்த மூணு விஷயத்துலையுமே நம்ம கவனமாக இருந்து தான் ஆகணும் இனிமேல் இதுதான் நடக்கும் இது அடுத்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு இதுதான் பிரச்சனைகள் இப்படி தான் இருக்குது இதுதான் உண்மை ரைட் இதில் வந்து மாற்றி சொல்கிறதுக்கோ இல்லை வந்து பொய் சொல்கிறதுக்கோ எந்த வித அவசியமும் இல்லை ஆனால் திருப்பியும் நான் சொன்னபடி தான் இது ஒரு பொற்காலம் அனுபவம் கொடுக்கக்கூடிய காலம் அனுபவம் பெறக்கூடிய காலம் தான் வாழ்க்கையில் பொற்காலம் அனுபவிக்கக்கூடிய காலம் பொற்காலம் அல்ல இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும் நாலாவது விஷயம் இந்த மாதிரி காலகட்டத்தில் பணம் சேரும்பாங்க எப்பவுமே மனுஷனுக்கு நேரம் தெரியலன்னா பணம் அதிகமாக வரும்னு சொல்லுவாங்க ஏன்னா இப்படி சொல்றாரு சார் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது இது உண்மை அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து நல்ல காலம் இருக்குன்னு சொன்னா பணம் சேராது நல்ல காலம் இல்லைன்னு சொன்னா பணம் சேரும் ஏன்னா அந்த பணத்தை சேர்த்தா தான் மனசு சபலமாகும் தவறான பாதைக்கு போகும் அப்போ தான் தேவையில்லாத வேலைகள்லாம் அவங்க செய்வாங்க அப்போ தான் தண்டனையும் பெறுவாங்க அப்போ பணம் சேருது ஒற்றுக்கு அப்படின்னாலே ஜாக்கிரதையாக அதிகமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும் ஏன்னா பணத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து தண்ணி இருக்கு இல்லையா அதுவும் பணமும் ஒரே தான் பணமும் தண்ணியும் ஒரு இடத்துல இருக்காது நீங்கள் இதை புரிஞ்சிக்கணும் மிகப்பெரிய பணக்காரர்கள் உலகத்திலேயே என்ன நினைக்கிறாங்கன்னா நாம் ஐநூறு வருஷம் வந்துடுவோம் இந்த ஐம்பதாயிரம் கோடியை சம்பாதிச்சு இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுட்டு போயிடுவோம் அதுக்கப்புறம் நமக்கு இருந்தால் என்ன இல்லைன்னான்னு அவங்கள்ட்ட கூட பணம் டெம்பரரியாக தான் இருக்கும் பத்து வருஷம் இருபது வருஷம் நான் சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போதே முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆகிடுது ஒரு முப்பது வருஷம் பணம் இருக்குமா அந்த பணத்துக்கு அதுக்கப்புறம் ஸ்விஸ் பேங்கில் கோடி கோடியாக சேர்த்து வச்சாலும் அந்த பணத்துலேருந்து ஒரு ரூபாய் உங்களை காப்பாற்ற முடியுமா முடியாது அப்போது எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஞானம் அஜானம் ரெண்டு இருக்கு இல்லையா அப்போ பணம் வந்து தண்ணி மாறின்னு சொல்லுவாங்க சிம்மராசிக்கு நம்ம தான் சொல்கிறோம் இந்த பணம் இன்றைக்கி உங்கள்கிட்ட வருது நாளைக்கு இன்னோத்தரப்போம் அதுக்கப்புறம் இன்னோத்தர போவோம் அப்படியே சுற்றி மறுபடியும் உங்கள்கிட்ட வரும் இது சுழற்சி முறையில் இருக்கும் தண்ணி எப்படி ஒரு இடத்துல தங்காது அதே மாதிரி தான் பணம் ஒரு இடத்துல தங்கிச்சின்னா அந்த பணத்துக்கு பிரயோஜனமும் இல்லை பணம் சுற்றி வந்தால் தான் அதுக்கும் பிரயோஜனம் அந்த மாதிரி செல்வம் சேரும்போது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்து வச்சுட்டு தேவையில்லாத அதிகமாக நீங்கள் நினைக்கிறத ஏதோ ஒரு பர்சன்டேஜை தர்மத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம பகவத்கீதையில் கிருஷ்ண பரமத்மா சொன்ன மாதிரி ஆண்டவனோட பெருசு தர்மம் இதை சொல்லக்கூடிய தத்துவம் இந்து மதம் இப்போ வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பல சிம்மராசிக்காரர்கள் அப்படியே ஒன்றிடுவாங்க ஆபீஸ் அப்படியே ஒரு ஒரு பொண்டாட்டி மாதிரியே தொழில் இது வந்து இதை போல ஒரு குற்றம் வந்து கிடையாது செய்கிற வேலை செய்கிற இடத்துல நியாயமாக நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது தப்பு இல்லை எந்த ஒரு நிறுவனமும் உங்களை கணவனாவோ மனைவியாவோ இல்லை சொந்த பந்தமாகவோ பார்க்காது இந்த உண்மை உங்களுக்கு புரியும் போது வயசு அறுபதை தொற்றும் இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும் உங்களோட ஹெல்த்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி குடும்பம் நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்தது தான் வேலை இதை நீங்கள் மனசில் வச்சுக்கலைன்னா நீங்கள் உங்களோட உடம்புல சக்தி இருக்கிற வரைக்கும் ரத்தம் ஓடுற வரைக்கும் வேலையில் வச்சுக்குவாங்க அது முடிஞ்ச பிறகு வேலையில் வச்சுக்க மாட்டாங்க இதில் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க சிம்மராசியில் இருக்கிறவங்க பாடுற பாடு இருக்குல்ல அது தனி புஸ்தகம் போட்டால் கூட பத்தாது ஏன்னா இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் வந்து கடமுட கடமுட இழுத்து து ராட்டின மாதிரி தூக்கி அடித்து இவங்கள காலி பண்ணியிருக்கு இது ஒரு ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷம் வரைக்கும் இனிமேல் இதுதான் நடக்கும்னா நீங்கள் அடுத்தது புதிய முயற்சிகள் புதிய வியாபாரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை காலை வைக்காமல் இருக்கிறது நல்லது ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது இனிமேல் நெகட்டிவாக அப்படின்னா கிடையாது சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்கிறத விட சக்தியான ஒரு விஷயம் எதுவுமே இல்லை அப்புறம் அஷ்டமசனி ஏழர சனி காலத்தில் தான் சிம்ம ராசியை வரைக்கும் பல பேருக்கு வந்து திருமணம் நிச்சயமாகுது ஏன்னா சார் கான்ட்ரவர்சியாக பேசுகிறாருன்னு நினைக்க வேண்டாம் அதாவது சனி பகவானுக்கும் கல்யாணம் பண்ணத்துக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னா இன்றைக்கி உள்ள காலகட்டங்களில் கல்யாணம் அப்படிங்கிறது பிரச்சனைக்குண்டான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது பெரும்பாலும் ஆக இந்த மேரேஜ் அப்படிங்கிற இன்ஸ்டியூஷனுக்குள்ளே வரக்கூடிய எந்த ராசியினராக எஸ்பெஷலி சிம்ம ராசி இந்த மாதிரி அஷ்டமசனி காலகட்டத்தில் கொஞ்சம் திருமணம் ஆகாதவர்கள்லாம் நடக்கக்கூடும் ஏன்னால் அது மூலியமாக ஏதாவது பிரச்சனை கொடுக்கலாமான்னு கூட சனி பகவான் யோசிப்பார் நீங்கள் திருமணம் ஆகக்கூடியவராக இருந்தாலும் சரி வெயிட் பண்ணிட்டுருக்கீங்கனாலும் சரி இல்லை திருமணம் நிச்சயம் பட்டாலும் சரி நீங்கள் ஆண் சிம்மராசியாக இருந்தாலும் பெண் சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி உங்களுடைய கணவர்கிட்டயோ மனைவி கிட்டேயோ செய்து வாய் கொடுத்து மாட்டிக்காதீங்க நீங்கள் அமைதியாக போனீங்கன்னா அஷ்டமசனி மட்டும் இல்லை ஆயுளுக்கும் உங்களுக்கு நல்லது சிம்மராசி என்ன செய்யணும் இந்த கஷ்டமான காலகட்டங்களில் முதல் பாயிண்ட் என்னென்னா உங்களோட ஹெல்த்தை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும் நேரத்துக்கு சாப்பிட்ணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இது சொல்லும் போது சாதாரணமாக எடுக்கக்கூடிய பல பேர் இருப்பீங்க நேரத்துக்கு சாப்பிட்ணும் ரெண்டாவது நண்பர்கள்கிட்ட தேவைக்கு அதிகமாக சொந்த விஷயங்களை பற்றி பேசத நிறுத்தணும் என்ன தான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி அந்த கோர்ட்டுக்கு அந்த பக்கம் அவர் இருப்பார் கோர்ட்டுக்கு உள்ளே நீங்கள் இருக்கணும் மூன்றாவது உங்கள் மனசில் இருக்கிற குறைகளை மனைவி கிட்ட இல்லை கணவர்கிட்ட வெளிப்படையாக உண்மையாக உட்காந்து பேசுகிறது நல்ல முடிவை தரும் இன்றைக்கி சண்டை நடந்தாலும் பத்து நாள் கழித்து ஒரு மாதம் கழித்து நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும் நாலாவது உங்களுக்கு வரக்கூடிய காசு அது அஞ்சு ரூபாயாக இருந்தாலும் சரி அஞ்சு கோடியாக இருந்தாலும் சரி வரும்போது சேர்த்து வச்சுக்காம அதை விட்டுட்டு பின்னாடி போன பிறகு வருத்தப்பட்டு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை வந்த உடனே பூமிக்கும் வானத்துக்கும் குதிக்கிறது வராத போனால் உட்காந்து பிறண்டு அழுகிறது ரெண்டும் சிம்மராசியுடைய குணாதிசயம் அப்படிங்கிறதுனால ரெண்டுத்தையுமே உங்களுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று அதே மாதிரி என்ன செய்யலாம் தர்ம காரியங்கள் அப்படின்னா கண் பார்வை இல்லாதவர்களுக்கு நீங்க உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம் அதே மாதிரி உணவற்ற முதியோர்களுக்கு உணவு மற்றும் பாசத்தை அன்பை கொடுப்பது மிக சிறந்த தர்மமாக இந்த காலகட்டங்களில் பார்க்கப்படுது நல்லதே இல்லையா அப்படின்னு சொன்னா சிம்மராசிக்கு பல நல்லது இருக்கு ஒன்று வருமானம் அதிகரிக்கும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்கள் வியாபாரங்கள் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் காதல் அப்படிங்கிறது திருமணமாக மாறக்கூடிய ஒரு பீரியடு தான் இந்த பீரியடு அதே மாதிரி குழந்தை இல்லாத சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு நற்செய்தி என்று காத்திருக்கிறது அதே மாதிரி இதுவரைக்கும் பெருமைப்படாத சிம்மராசியில் இருக்கக்கூடிய தகப்பனார்களுக்கும் தாய்மார்களுக்கும் குழந்தைகள் மூலியமாக நல்ல பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் பார்க்கப்படுகிறது கடமையை முடித்த ஒரு திருப்தியும் சந்தோஷமும் உங்களை வந்து சேரும் சிம்மராசி ஜெயிக்கணுமா சிம்பிள் பொறுமை எளிமை எளிமை உங்களுக்கு முடியுமா நீங்கள் கட்டுற வாட்சே வந்து பாக்கெட்டில் பேங்க் அக்கௌண்டில் ரூபா இருந்தாலும் இருபதாயிரரூபா வாட்சு கட்டுற ஒரே ராசி சிம்ம ராசி தானே அதனால் எளிமை அதை கடைபிடிச்சே தீரணும் நீங்கள் நினைக்கிறீங்க நீங்கள் ரொம்ப நல்ல வாட்சு கட்டினா எல்லோரும் உங்களை ரொம்ப புகழ்ந்து ரொம்ப இது பண்ணுவாங்கன்னு வைத்தரிச்சல் தான் போடுவாங்க யாரும் புகழ மாட்டாங்க இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அதே மாதிரி நல்லதை யாராவது சொன்னால் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடுற அந்த பழக்கத்தை நீங்கள் நிறுத்தணும் இந்த காதுக்குள்ளே போச்சுன்னா அந்த காதை அடைச்சிடணும் இதுவே அடைச்சிடணும் உள்ளுக்குள்ளே தங்க வச்சுக்கோங்க நல்ல விஷயங்கள் நீங்கள் நல்லா கேட்குற பழக்கம் உண்டான மறந்துடுறீங்க அதை விட்டுறாதீங்க இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த காலகட்டத்தில் யோசித்து ஒருத்தருக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க அள்ளி விடாதீங்க கேட்டதெல்லாம் ஓகே ஓட்டு வாங்க போகிறவங்க மாதிரி அப்படியெல்லாம் பண்ணாதீங்க யோசிச்சு ஒரு நல்ல வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அந்த வாக்குறுதியை காப்பாற்ற முடிகிற மாதிரி இருந்ததுன்னா கொடுங்க அதே மாதிரி பரிகாரங்கள் அப்படின்னு சிம்மராசிக்கு எடுத்தோம்னா முதலாவதாக வரக்கூடியது உங்களுடைய ராசிநாதன் சூரியனுடைய ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற ஸ்லோகம் கூகுளில் இருக்குது யூடியூப்பில் இருக்குது காதலை கேளுங்க சொல்ல முடியலன்னா பரவாயில்ல காதலை கேளுங்க அது ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவபெருமான் கோவிலுக்கு போய் சிவ ஆலயங்களில் தீபமேற்றி சிவபெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து தர்மங்களை சிவ ஆலயங்கள்லேயே செய்கிறது உத்தம பலனை தரும் இது எதுவுமே நடக்கலையா பைரவ வழிபாடு கால பைரவருக்கு உங்களுக்கும் அவ்வளோ ஒரு கனெக்ஷன் இருக்குது பைரவ வழிபாடு உணவற்ற திருநாய்களுக்கோ நீர் கொடுப்பது உணவு கொடுப்பது இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவுக்கு பலன் தரும் இதெல்லாம் கூட முக்கிய பரிகாரம் மனைவியை மரியாதை இல்லாமல் பேசாமல் இருக்கிறது கணவனை மரியாதை இல்லாமல் பேசாமல் இருக்கிறது பெத்தவங்களுக்கு சாப்பாடு ஒழுங்காக போட்டு அன்பா ரெண்டு வார்த்தை பேசி ஆதரவாக இருக்கிறது இதுதான் முக்கிய பரிகாரம் குழந்தைகள்கிட்ட உங்களுக்கு ஆஃபீஸில் உள்ள வியாபாரத்தில் உள்ள பிரச்சனைகளை காமிக்காதிங்க இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ப அடுத்து வரும் வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு நிகழ்ச்சியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்